Share Market Tamil Raj அந்த சேனலுக்கு உங்களை எல்லாத்தையும் welcome பண்ணுறேன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் அவ்வளோவா வீடியோ ரிலீஸ் ஆகலை அப்படின்னாலும் இனிமேல் கண்டினியூட்டியாக வீடியோ வந்துட்டு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதுக்கு முன்னாடி எனக்கு அவ்வளோவா டைம் கிடையாது. ஸோ இப்போ நம்ம ஐடி செக்டரை பற்றி டக்குன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த ITC sector வந்து பார்த்தீங்கன்னா 212.7 இருக்குது. Market close date December 10, 2020. So company low debt, அதில் இருக்கிற கம்பெனிஸே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப கம்மி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா ITC வந்து பார்த்திங்கன்னா 10.7 இருக்குது. ஸ்வோட் அனலிசிஸ் அப்படிம்போம். ஒரு கம்பெனி எல்லா கம்பெனியும் பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா முதல்ல ஸ்வோட் அனலைஸ் ரொம்ப முக்கியம். எல்லா ப்ரோக்கரேஜ் வெப்சைட்லேயும் ஸ்வோட் அனலைஸ் கண்டிப்பாக இருக்கும். இந்த மணி கண்ட்ரோல் ஆகட்டும், டாலர் கேபிட்டல் ட்ரெண்ட்லி லைனில் ஆகட்டும், ட்ரெண்ட்லி லைனில் போனீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவாக புரியும். ட்ரெண்ட்லி லைன் அதோட கிளியராக இருக்கும். அதை நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். இப்போ இந்த கம்பெனிக்கு வந்து போனால் லோ டெபிட் இருக்குது. அனுவல் டெட் ப்ராஃபிட் லாஸ்ட் 2 வருஷத்தை விட நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. புக் வேல்யூ இம்ப்ரூவ் ஆகிட்டு இருக்குது. அசட்டு ஜாஸ்தி பண்ணுறாங்கன்னு அர்த்தம். டிவிடன் கொடுத்துருக்காங்க, டிவிடன் ஜாஸ்தி பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ராங் மொமெண்டம், ப்ரைஸ் இண்டிகேஷன் எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ இப்போ இந்த 212.70 அப்படிங்கிறது கிட்டத்தட்ட லைட்டாக ஸ்டாக்கு கொஞ்சம் வெயிட்டு, அதாவது கொஞ்சம் ஹை ப்ரைஸில் எக்ஸ்பென்சிவாக இருக்கிற மாதிரி தோணுது. சப்போஸ் இதில் நம்ம 212 வாங்கணும் அப்படின்னா இதுக்கு மேலே கீழே போயிட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறுமா அப்படின்னு டவுட். எந்த மெத்தடில் நம்ம இதை பை பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல ஒரு 20,000 ரூபாய் நம்ம ஒரு ஐடிசிக்கு நம்ம ஒதுக்குறோம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி பை பண்ணணும் அப்படின்னா, முதல்ல 212.70 வெயிட்டில் இருக்கும்போது ஒரு 25 ஷேரை நீங்கள் வாங்கணும் 5300 வேல்யூக்கு. அடுத்து ஒரு 200, சப்போஸ் 200 ஹிட் அடிச்சுது அப்படின்னா அடுத்து நீங்கள் 25 வாங்கணும். இதுவே 240 போச்சுன்னா நீங்கள் 25 வாங்கணுமா அப்படின்னா தயவு செஞ்சு கான்சன்ட்ரேட் பண்ணாதீங்க, வேறு எதுக்கு மாறிக்குங்க. சப்போஸ் 200 டச் பண்ணுது அப்படின்னா அடுத்தது ஒரு 25 ஷேர் வாங்கி ஆவரேஜ் பண்ணுங்கள். அப்புறம் சப்போஸ் ஒரு பேட் லக்கு இல்லைன்னா அது கம்பெனிக்கு பேட் லக்காக இருந்தாலும் நமக்கு அது லக்கு தான். கிட்டத்தட்ட ஒரு 160 ஒரு 180 கிடச்சுன்னா நீங்கள் தாராளமாக ஒரு 25 ஷேர் நீங்கள் வாங்கி வைக்கலாம். இதில் வந்து ஒரு 25 ஷேர் நீங்கள் வாங்கி வைக்கலாம். ஸோ இப்போ உங்கள் கையில் 75 ஷேர் இருக்கும். இதுக்கு மேலே வந்து கண்டிப்பாக இந்த ITC sector வந்து லாங் டேர்மில் வந்து இருக்காது. ITC மாதிரி கம்பெனி வந்து எங்கேயுமே கிடைக்காதுங்க. சப்போஸ் கம்பெனி லாஸில் போச்சு அப்படின்னாலும் அவங்க வேறு ஒரு புது ப்ராடக்ட் கொண்டு வந்து அவங்க கம்பெனியை காப்பாற்றுற அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த கேபிட்டல் வந்து அவங்களுக்கு நல்லாவே இருக்குது. ITC நிஜமாகவே ஒரு நல்ல கம்பெனி. ஸோ அதனால் ஐடிசிக்கு நீங்கள் இப்படி பிளான் பண்ணுங்கள். நீங்கள் இந்த இப்போ நான் சொன்ன இந்த கால்குலேஷன் வந்து இப்போ நீங்கள் ஒரு 20,000 ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த செக்டார் நீங்கள் இது பண்ணாலும் ஸ்டாக்கை ஸ்ப்ளிட் பண்ணி வாங்குங்க, பல்காக போய் வாங்கிடாதீங்க. இப்போது எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும் அப்படின்னா 10,000 ரூபாய் வச்சுருக்க ஒரு இன்வெஸ்டரு ஐடிசிக்கு 5,000, ஸ்பைஸ் ஜெட்டுக்கு 5,000, ஸ்பைஸ் ஜெட்டுக்கு 5000 ஒதுக்குறாரு அப்படின்னா எப்படி அவர் இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டராக அவர் இருக்கும் பட்சத்தில் அவர் எப்படி வாங்குவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2500க்கு முதல்ல வாங்கிட்டு அப்புறம் இதை 2500க்கு வாங்கிட்டு பேலன்ஸ் 5000 வந்து அவர் கையில் வச்சுருப்பார். சப்போஸ் இந்த ITC வந்து டாப் கெயின் கொடுத்துருச்சு, இது அதுக்கு மேலே ஓவர் வெயிட்டு போயிட்டே இருக்குது, இதை வாங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் கையில் வச்சுருக்கிற இது கீழே டவுன் ட்ரெண்ட் வந்துகிட்டே இருக்குது அப்படிங்கும்போது இதோட கரண்ட் வேல்யூ வந்து இப்போ கிட்டத்தட்ட 3200 ரூவா ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன். இதோட வேல்யூ வந்து கிட்டத்தட்ட 2150 ரூபா ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இந்த டவுன் கிரேட் ஆச்சு இல்லையா, இதில் வந்து அவர் வந்து அந்த பேலன்ஸ் 10,000ஐயும் போட்டு 15,000 ஆக்கி கிட்டத்தட்ட இவர் வந்து அவரோட இதை வந்து லெவல் பை ப்ரைஸை வந்து அவர் லெவல் பண்ணிக்குவார். ஸோ இதுதான் வந்து ஒரு இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டரோட கால்குலேஷன். ஸோ நீங்கள் இதை வந்து நான் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் எல்லாமே சொல்கிறேன். ஸோ நீங்கள் ITCயில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக லாங் டேர்முக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இன்னொரு 5-6 வருஷம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னாலோ, இல்லை நம்மளுக்கு லக்கு இருந்தால் இன்னொரு 2-3 வருஷம் கழித்து பார்த்தாலும் இந்த ஸ்டாக் வந்து கிட்டத்தட்ட 192 200லாம் மெயின்டைன் பண்ணாது. 350, 320 ஃபஸ்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா 270, 270 டச் பண்ணுச்சுன்னா அடுத்த பிவோட் லெவல் வந்து அதுக்கப்புறம் நம்ம பொறுத்து பொறுத்து பார்க்கலாம். ஆனால் இது நல்ல இது கேபிட்டல் உள்ள ஸ்டாக்கு. ஸோ அதனால் எல்லோரும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். ஜெயம்.